Hello students, welcome back to our channel. நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது அப்டேட்ஸோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சென்னை ரீஜன் நம்ம லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ரீஜனில் இருக்கக்கூடிய முக்கியமான colleges சொல்லுங்க சார். அது டீம்டு யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி, எனக்கு அண்ணா யூனிவர்சிட்டி காலேஜஸாக இருந்தாலும் சரி, நானாட்டா இது மாதிரி இருந்தாலும் சரி, எனக்கு வந்து எல்லா கம்ப்ளீட் பேக்கேஜ் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எனக்கு வந்து பிளேஸ்மெண்ட்ஸ் நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் லேப் ஃபெசிலிட்டிஸ் இருந்து எல்லா விதமான இது ஃபீச்சர்ஸும் வந்து அந்த காலேஜில் இருக்கணும். அதுக்கப்புறம் கல்ச்சுரல்ஸ் அண்ட் ஈவெண்ட்ஸ் இருக்கணும். தென் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக எல்லாமே வேணும். எனக்கு காலேஜ்னா கம்ப்ளீட் பேக்கேஜாக வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த வகையில் நம்ம வந்து கோயம்புத்தூர் சைடு வந்து பார்த்தோம்னா ஒரு சில குறிப்பிட்ட காலேஜஸ் வந்து நான் சஜஷன் பண்ணுவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிக்கிறது நீங்க என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ அது எல்லாமே இருக்கக்கூடிய கல்லூரியாக தான் சரிங்களா. அதில் ஃபர்ஸ்ட் காலேஜ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நிறைய இடங்கள் இருக்கு. பட் ஆனால் கோயம்புத்தூர் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கல்லூரி. இந்த அமிர்தா யூனிவர்சிட்டியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் மூலியமா மட்டும் தான் நீங்க உள்ள போக முடியும். இந்த யூனிவர்சிட்டிக்கு நீங்க போயிட்டு படிச்சுட்டு வெளியே வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹை பெய்டு சேலரியில நீங்க வெளியே வரலாம். ஸோ பிளேஸ்மெண்ட்ஸ்க்காக என்னதான் நிறைய விஷயங்கள் இருந்தாலும் நான் முக்கியமாக பிளேஸ்மெண்ட்ஸ்க்காக நான் இந்த காலேஜை சஜஷன் பண்ணுவேன். அண்ட் செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா PSG College of Technology, one of the oldest college in Coimbatore. ஏன் தமிழகத்திலேயே இருக்கக்கூடிய மூணே மூணு கல்லூரிகள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எய்டட் காலேஜ். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிருந்த college PSG college of technology. இந்த காலேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய முக்கியமான கல்லூரிகளில் ஒன்று. இது ஏன் நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா இந்த காலேஜோட ஃபீச்சர்ஸ், தென் இந்த காலேஜில் இருக்கக்கூடிய பிளேஸ்மெண்ட்ஸ். கொஞ்சம் ஃபீஸ் வந்து அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு PSG காலேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேலரி வந்து ஹை பெய்டு சேலரியில நீங்கள் வேலைக்கு போகலாம். தென் ஸ்கில்ஸை நிறைய டெவலப் பண்ணிக்க முடியும். தென் இன்னோவேட்டிவ் சென்டர்ஸ், நிறைய லெபார்டரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கம்பெனிஸ்க்கு என்னென்ன தேவையோ என்னென்ன ஸ்கில்ஸ் தேவையோ அது எல்லாமே கற்றுக் கொடுக்குறாங்க. டே பை டே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க. அவங்களும் அப்டேட் ஆகிக்கிறாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா PSG college of technology வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்டூடெண்ட்ஸ் இது பண்ணுவேன். தென் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 12th முடிச்சுட்டு வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கவுன்சிலிங் மூலியமா அதிகம் விரும்பி இருக்கக்கூடிய காலேஜஸ்ல தமிழ்நாட்டில் முக்கியமான இடத்துல இருக்கக்கூடியது PSG college of technology. So இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குமரகுரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஃபேமஸான காலேஜ் இன் கோயம்புத்தூர். கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காலமா வந்து அதிக மார்க் கட் ஆஃப்ல எடுக்கக்கூடியவங்க செலக்ட் பண்ண காலேஜஸ்ல Kumaraguru one of the top லிஸ்ட்ல இருக்கு. குமரகுரு ஏன் அப்படி டாப் லிஸ்ட்ல இருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய விதமான ஸ்கில்ஸை டெவலப் பண்ணி பெரிய பெரிய கம்பெனிஸ்ல பெரிய பெரிய சேலரியில, அதாவது ஹை பெய்டு சேலரியில வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா பிளேஸ்மெண்ட்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. இந்த காலேஜில் இருக்கக்கூடிய பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிளேஸ்மெண்ட்ஸ்க்காக பசங்க ரெடி பண்றதுல அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. ஸோ எனக்கு கண்டிப்பா பிளேஸ்மெண்ட்ஸ் போய் ஆகணுங்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கோயம்புத்தூருக்குள்ள Kumaraguru college of technology use பண்ணலாம். 12th படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 195 above 190 above இருக்கக்கூடிய எந்த ஒரு கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் அவங்க எடுக்கக்கூடிய காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா குமரகுரு காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி.
அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா Sri Krishna college of engineering. இது வந்து பார்த்தீங்கன்னா one of the most famous college in Coimbatore. இந்த ஸ்ரீ கிருஷ்ணா COLLEGE ஆஃப் இன்ஜினியரிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எனக்கு COLLEGE ரொம்ப ஹைஃபையாக வேணும், எனக்கு COLLEGE வந்து COLLEGE டாமினன்ஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கணும், ஹாஸ்டல் லைஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவ்வளோ என்ஜாய் பண்ணி பண்ணணும், கல்ச்சுரல்ஸ் ஈவெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு அதிகம் வேணும், எனக்கு COLLEGE வந்து ரொம்ப ஹைஃபையாக இருக்கணும், பிளேஸ்மெண்ட்ஸ் நல்லா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் Sri Krishna college of engineering இது பண்ணலாம். இந்த COLLEGE வந்து பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் கட் ஆஃப்ல எடுக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் விரும்பி இருக்கக்கூடிய ஒரு COLLEGE-ல இதுவும் இருக்கு. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா காருண்யா யூனிவர்சிட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீம்டு யூனிவர்சிட்டி, ரொம்ப பழைய யூனிவர்சிட்டி. இது வந்து கோயம்புத்தூர்லேயே வந்து ரொம்ப ரொம்ப பழைய யூனிவர்சிட்டி. ஆனால் ரொம்ப பெரிய கேம்பஸ், கிட்டத்தட்ட 1200 ஏக்கர்ஸ் மேலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேம்பஸ்ன்னு சொல்லலாம். இந்த COLLEGE அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா மலைகளுக்கு நடுவே இயற்கையான சூழல் அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த இது பார்த்தாலே உங்களுக்கு வெதர் பார்த்தாலே உங்களுக்கு நல்லா பிடிச்சிரும். தென் வந்து பார்த்தீங்கன்னா இந்த COLLEGE வந்து பிளேஸ்மெண்ட்ஸ் நல்லா இருக்கும். ரொம்ப அதிக ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கக்கூடிய காலேஜஸ்ல தமிழ்நாட்டில் ரொம்ப பழமையான காலேஜஸ்ல இது ஒன்று, இதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த COLLEGE-ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கணும், பிளேஸ்மெண்ட்ஸ், ஈவெண்ட்ஸ், கல்ச்சுரல்ஸ் எல்லாமே இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அந்த COLLEGE தாராளமாக சூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா CIT, Coimbatore institute of technology. எப்படி சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி இருக்கோ அது மாதிரி கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. சென்னையில் எப்படி அது வந்து அதிகப்படியான கட் ஆஃப்ல இருக்கக்கூடிய விரும்பி எடுக்கிறாங்களோ அதே மாதிரி கோயம்புத்தூர்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் அதிக கட் ஆஃப் இருக்கக்கூடியவங்க விரும்பி எடுக்கக்கூடிய கல்லூரியில இதுவும் ஒன்று. கோயம்புத்தூர்ல வந்து 2 கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸ் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா PSG, and இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. இந்த COLLEGE வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அதிக கட் ஆஃப் விரும்பக்கூடிய எடுக்கக்கூடிய ஒரு கல்லூரி. தென் வந்து பிளேஸ்மெண்ட்ஸ் நல்லா இருக்கும். இந்த COLLEGE-ஓட சிறப்பே இதுதான். தென் வந்து கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸும் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அதிக முக்கியத்துவம் கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஸோ அதனால நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஃபைனலாக ரீசெண்டாக அதிகமாக நிறைய பேர் விரும்பி இருக்கக்கூடிய கல்லூரிங்க. ஏன்னா இது யாருன்னு உங்களுக்கே தெரியும், இந்தியாவிலே வந்து டாப் 100 ரிச்சஸ்ட் பர்சன்ஸ்ல ஒருத்தராக இருக்கக்கூடிய KP Ramasamy அவர்களின் கல்லூரி. இந்த கல்லூரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்ஸ் பக்காவாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு நிறைய கம்பெனிஸ் இருக்கு, அதில் எடுக்கிறாங்க. தென் வெளியே பெரிய பெரிய கம்பெனிஸ் வந்து டைப் வச்சிருக்காங்க, அதுலேயும் உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ஹை பெய்டு சேலரியில் எனக்கு பிளேஸ்மெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா இந்த காலேஜஸ் நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ் எந்த ரீஜன் இல்லை எந்த COLLEGE எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணியிருப்பீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய மார்க் அதிகமாக இருந்தால் தாராளமாக இந்த காலேஜஸ்லாம் நீங்கள் போய் தாராளமாக ஜாயின் பண்ணலாம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.